இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி உட்காந்து ஒரு நடிகராக பேட்டி கொடுத்துட்ருக்கேன்னா அதுக்கு மூல காரணமே Vijayakanth சார் தான். என்னை பாக்யராஜ் சார் அறிமுகப்படுத்துகிறார் சினிமாவில் ஒரு உதவியாளராக. ஆனால் ஒரு நடிகராக என்னை பார்த்தது வந்து Vijayakanth சார் தான். அவரை முதல் முறையாக, அதுக்கு முன்னாடி அவருடைய படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். பாக்யராஜ் சார்கிட்ட உதவியாளராக இருக்கும்போது அவர் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். அப்புறம் பாக்யராஜ் சார் விட்டு வெளியே வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது இருக்கிற இருக்கிற காலத்தில் ஒரு கதை அவருக்காக ரெடி பண்ணி, அந்த டைட்டில் கூட ஒன்று ஞாபகம் இருக்குது, நமது சின்னம் இந்த டைட்டில். அதை வச்சு அவர்கிட்ட ஒரு கதை சொல்ல போகலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு போய் போச்சுன்னா அவங்க ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கும்பல், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் இருக்க மாதிரி ஏகப்பட்ட கும்பல் இருக்கும். அதாவது முக்கால்வாசி கும்பல் அவர்கிட்ட உதவி கேட்டு, அப்புறம் காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு எல்லாம் யார் வேணாலும் எப்போ வேணாலும் போய் சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் நடக்குதுன்னு அப்போ தான் எனக்கு தெரியும். மதியானம்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் க்யூவில் நிற்பாங்க, எல்லாம் சாப்பாட்டுக்காக. க்ளீனாக எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. அதை பார்த்து ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு. பாட்டுக்கு சமைச்சிக்கிட்டே இங்கே இருப்பாங்க, யார் வேணாலும் போய் சாப்பிட்லாம், யார் வேணாலும் போய் சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி பிரமிச்சு போயிட்டேன் அந்த ஆஃபீஸினுடைய இதெல்லாம் பார்த்து. எல்லாமே Vijayakanth சாருடைய பிளானிங்கில் தான். அப்போ தான் அவர் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு எம்ஜிஆருடைய குணங்கள் அவர்கிட்ட அப்படியே இருந்திருக்குதுங்க. ஒரு பாட்டில் கூட எம்ஜிஆருடைய பாட்டு ஒன்று இருக்குது, கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த மூன்றும் வந்து ஒரு பாட்டு, எம்ஜிஆருடைய பாட்டு பெற்றதான் பிள்ளை. அந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் அப்படின்றதுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய உதாரணங்க. அந்த அளவுக்கு கடமையில் சில சமயம் சொல்லுவார் அவர், ஒரு படம் லிவிங்ஸ்டன் நான் வந்து சீக்கிரம் முடிக்கணுன்ட்டு தயாரிப்பாளரும் டைரக்டர் சொன்னதால் நான் அந்த சமயத்தில் வேறு டேயில் வேறு ஒரு க படத்துக்கு கமிட்மெண்ட் ஆகிட்டேன். அதனால் சேலத்தில் அந்த படம் ஷூட்டிங் சொன்னாங்க. சாயங்காலம் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு கார்லேயே போய் சேலம் போயிட்டு விடிய விடிய அந்த படத்தை நடிச்சுட்டு திருப்பியும் விடிய காலத்தில் ஆறு மணிக்கு கிளம்பி திருப்பியும் இங்கே வந்து காலை ஷூட்டிங் முடிச்சு திருப்பியும் சேலத்துக்கு போய் விடிய விடிய வேலை பார்த்து இருபது நாள் அந்த படத்தை நான் முடித்தேன். சார் அப்போ தூக்கமே இல்லை. இல்லை தூக்கம் இல்லை லிவிங்ஸ்டன், ஏன்னா அவர் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு படம் எடுக்கிற, சீக்கிரம் முடித்து எனக்கு ஒரு கடன் இருக்குது, நான் அதனால் அந்த படத்தை நான் முடித்து கொடுக்கணும்னு. அந்த அளவுக்கு பிறருடைய கஷ்டங்கள்லாம் உணர்ந்து தன் மற்றவங்களுடைய உணர்வுகளை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக மதிக்கக்கூடியது அவர். நம்ம நமக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய கஷ்டம் வந்து ஒரு செய்தியாக தெரியும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அப்படியா சரின்னு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் அவர்கிட்ட மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க, நான் கண் கூட பார்த்துருக்கேன், அந்த அந்த யார் உதவி கேட்டாலும் தன்னுடைய கஷ்டமாக நினச்சி தான் அவர் அதெல்லாம் பண்ணுவார்.
அதால் தனக்கு தனக்கு நேர்ந்ததாக அவர் நினச்சி தான் எல்லா காரியங்களும் பண்ணுவார். அப்போ தான் அவர்கிட்ட அவரை பற்றி நான் தெரிஞ்சுட்டேன். அது அது யாருக்குமே அது அது பெருசாக வெளியே கூட அது சொல்ல மாட்டாருங்க அவர். இது இந்த உதவி செஞ்சேன்னு. அப்புறம் அங்கே இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, அப்படி ஒரு உதவி செய்வார், சாப்பாட்டில் முத கொண்டு கஷ்டம்ன்ட்டு வந்தால் எத்தனை பேர் அவர் படிக்க வச்சுருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அப்படி அவர் முதல் முறையாக மீட் பண்ணும்போது கதை சொல்கிறதுக்காக தான் நான் அங்கே போயிருந்தேன். அந்த கதை சொல்ல போகும்போது அவர் உட்காந்துருந்தார், கூட ஒரு இருபது பேர் உட்காந்துருந்தாங்க. நான் எப்போதுமே கதை சொல்ல போகும்போது பார்த்தீங்கன்னா நின்றுட்டு தான் கதை சொல்லுவேன். கொஞ்சம் இன்வால்வ் ஆகி நானே கொஞ்சம் நடிப்பேன். ஏன்னா நான் ஆக்டிங்னு சொல்லி நடிப்பு பயிற்சி தான் பண்ணேன். ஸோ அந்த இதில் எனக்கு வந்து கதையை உட்காந்துட்டு இப்போ சொல்கிறதோ பேப்பரை பார்த்து பார்த்து சொல்கிறதெல்லாம் எனக்கு வழக்கம் கிடையாது. எங்கள் டைரக்டர் அப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. பைஹார்ட்டடாக நான் சொன்ன கதையை. அந்த கதையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப நல்லா இருக்குல்லன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. நாளைக்கு இந்த கதையை வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு கதையை லைக் பண்ணிட்டாங்க போல இருக்குது, இந்த கதை ஓகே ஆகிடும் போல இருக்குது சந்தோஷத்தில் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன் சார் அப்படின்னு சொன்னேன். திரும்பி அடுத்த நாள் வந்து வேறு ஒரு க்ரௌட் உட்காந்துருந்தார். ராவுத்தர் விஜய் Vijayakanth சாரும் உட்காந்துருந்தார் ரெண்டாவது முறையாக. சரி அதே மாதிரி சொல்லி முடித்த பிறகு நான் சொல்ல கரெக்டாக இருக்கும் இல்லையா அப்படின்னு கதையை ஓகே சொல்லிட்டாங்க. சந்தோஷமாக இருந்தேன். கடைசியில் Vijayakanth சொன்னார், லிவிங்ஸ்டன் கதைலாம் நல்லா இருக்குது, அதை தூக்கி தூக்கி பேக்கப் பண்ணி வை, நாங்கள் ஒரு படம் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கோம் இப்போ பூந்தோட்ட காவல்காரன், அது ஒரு மெயின் லீடிங் வில்லனாக நீ பண்ணணும். நீ நேற்று உன்னுடைய கதை சொல்லும்போது உங்களுடைய எக்ஸ்பிரஷனாக பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு சூட்டபிளாக மாதிரி இருந்தது. அதை தான் ரெண்டாவது முறை வந்து டைரக்டர் இவங்கெல்லாம் சேர்ந்து பார்க்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்து நீ இதை பண்ணணும் போது முதல்ல நான் எஸ்டேட் பண்ணேன். அப்புறம் இது ஒரு லீடிங் ரோல் லிவிங்ஸ்டன், மிகப்பெரிய ஒரு ஃப்யூச்சர் உனக்கு இருக்குது அப்படின்ட்டு என்னை கண்டெடுத்து உடனே நான் வந்து நான் அப்போ கூட நான் எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு ஆக்டிங் இது ஒரு லீட் ரோலு, Vijayakanth க்கு ஈக்குவலான ஒரு ரோலு, படம் ஃபுல்லாக நீங்கள் வருவீங்க அப்படின்னு நல்லா வேறு சொன்னாங்க டேரக்டர்லாம். இந்த இது இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேணாம். நான் முதல்ல வேணான்னு சொல்லி, இல்லை சார் நடிக்கிற எண்ணங்கள்லாம் இல்லை, எனக்கு கதை எழுதணுன்னு தான் இன்ட்ரெஸ்ட்டு, நான் ஆக்டிங்க்காக ட்ரை பண்ண ஒரு காலத்தில் அதெல்லாம் மறந்துட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் கம்பல் பண்ணி என்னை ஒத்துக்க வச்சு அப்புறம் நான் அடுத்த நாள் வந்து ஓகே சார் நான் பண்ணுறேன்னு சொன்னேன். இம்மீடியட்டாக கையில் நான் அந்த அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு கையில் பத்து ரூபா கூட பஸ்ஸில் தான் போயிட்டு வரேன். இம்மீடியட்டாக லிவிங்ஸ்டனுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் முத முறையாக அவர் கையில் தான் நான் வாங்கினேன். அப்படி அவர் என்ன அந்த படம் சில்வர் ஜூப்ளி ஓடிச்சு அந்த படம். அதுக்கப்புறம் தொடர்ந்தா போல் அவர் வந்து எனக்கு படங்கள் கொடுத்துட்டே இருப்பார். captain பிரபாகரை கொடுத்தாரு, ஏழை ஜாதி, பாட்டுக்கு ஒரு தலைவன், தொடர்ந்தா போல் எல்லா படங்களுக்கும் சான்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சூப்பர் குடும்பத்தில் சுந்தர புருஷன் படம் நான் ஹீரோவாக நடித்து அது ஹிட்டாச்சு. அதை பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சு இதே போல் எப்படி பதினஞ்சாயிரம் கொடுத்தாரோ அதே போல் எனக்கு கிட்டத்தட்ட அட்வான்ஸ் மட்டும் ஆறு லட்சம் கொடுத்தாரு. என் வாழ்க்கையில் அதை நான் பார்த்ததே கிடையாதுங்க. சிக்ஸ் லேக்ஸ் எனக்கு. உனக்கு எனக்கு கல்யாணம் அந்த படம் வெளியே வராமல் அப்படியே இருக்குது, இன்னும் கூட இருக்குது ஒரு சூழ்நிலைகளால். அப்போ அந்த படத்துக்கு பேசி ஒரு பெரிய அமௌண்ட் பேசி அட்வான்ஸாக வச்சுக்க சார், எதில் வந்திருக்காரு சார்? அப்போ நான் பைக் வாங்கிட்டேன், இதுமாதிரி அந்த பைக்கெலாம் போகாத, கார் நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு கார் வாங்கிறதுக்கு பணமும் கொடுத்து அப்போ நான் சொன்னேன், சார் கார் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் சார், இப்போ இந்த பணத்தை நான் எங்கள் அம்மாகிட்ட கொடு கொடுக்கணும் சார். எங்கள் அம்மாக்கிட்ட நான் வந்து சினிமாவில் நடித்து பெரிய ஆளாகும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட் இதுக்கு நான் வாங்கினதே இல்லை சார். பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு வில்லனாக நடித்து தான் வாங்கினேன். ஹீரோவாக நடித்து ரெண்டாவது முறை ஃபஸ்ட்டு சுந்தரபூஷன் சூப்பர் குட் அது. இதில் நீங்கள் முதல் முறையே இவ்வளோ பணம் நான் கிடச்சில்ல சார், எங்கள் அம்மாட்ட இந்த பணத்தை கொடுக்கணும். அதனால் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா நிறைய பணம் நான் சம்பாதிப்பேன்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் கொடுக்குறது அஞ்சு லட்சத்தை ஒரு நூறு நூறுரூவா கட்டாக மாற்றி கொடுத்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய காலடியில் அந்த பணத்தை வைக்கணும் சார்னு. அவர் அதை கேட்டுட்டு இம்மீடியட்டாக போய் அக்கௌண்டன்ட்ட சொல்லி அந்த லிவிங்ஸ்டனுக்கு அஞ்சு லட்சத்தை நூறு நூறுரூவா கட்டாக மாற்றிட்டு வான்னு சொல்லிட்டு, நீ நம்பவே மாட்டீங்க, ஒரு அரை கோணியில் எனக்கு கொடுத்து போய் உடனே கொடுத்து வா, எப்படி எடுத்துகிட்டு போவேனாரு. இல்லை சார் எப்படின்னு தெரில. உடனே கம்பெனி ஆட்டோ ஒன்று இருந்தது, அதில் ஏற்றி என்னை உட்கார வச்சு போய் உங்கள் அம்மாவோட கிட்ட கொடுத்துட்டு வான்னு சொல்லி எங்கள் அம்மா காலையில் கொண்டு போய் வச்ச இவ்வளவு பற்றியும் அவர் பண்ணது அவர் தாங்க. ஏன்னா இவர் லட்சக்கணக்கில் நான் பார்த்தேன்னா அதுவும் Vijayakanth தான். என்னை நடிகர் ஆக்குனதும் அவர் தான். என்னை ஹீரோ ஆகி ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்ததும் அவர் தாங்க. அதுதான் என்னால் அதெல்லாம் நன்றின்றதெல்லாம் ஒரு வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு அவர் கடவுள் மாதிரிங்க. அவர் ஆக்சுவலாக ஒண்டர்ஃபுல் பர்சன். அதே போல் எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மை, எல்லார்ட்டும் நட்பு ரீதியாக பழகுற ஒரு தன்மை, ஏற்றத்தாழ்வுகளில் யாரையும் பார்க்காம இவன் பெரிய ஆள் சின்ன ஆள் அப்படிலாம் இல்லாமல் எல்லார்ட்டையும் நல்லா பழகுவார். எல்லார்ட்டையும் டவுன் டு எர்த் ப பழகுவார் எல்லார்ட்டையும். அந்த மாதிரி ஒரு நல்ல. அதே போல் சுந்தர புருஷன் அப்போது நடிக்கும்போது அவர் ஆக்சுவலாக டிவிலலாம் பேட்டியே கொடுக்க மாட்டார். அவர் அது அப்போது அந்த பழக்கம் அவர்கிட்ட கிடையாது. அப்போ நான் சொன்னேன், சார் சுந்தர புருஷன் நான் ஹீரோ சூப்பர் நடித்து ஓடிட்டுருக்கேன் சார், அதில் நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்தீங்கன்னா என்னை பற்றி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு. அப்புறம் படம் பார்த்துட்டு வந்து எனக்காக அவருடைய பாலிசியை பிரேக் பண்ணாருங்க. சன் இதில் டிவியில் பேட்டியே கொடுக்காதவர் எனக்காக சொன்னார். நான் அது சொல்லி தான் அந்த ஆரம்பித்தார் அந்த பேட்டியை. நான் யாருக்குமே பேட்டி கொடுக்கறதில்ல, லிவிக்காக தான் அதை நான் பண்ணுறேன். அந்த படத்தை நான் பார்த்தேன், அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருந்தார். நான் தான் அவர் அறிமுகப்பட்டேன்றதில் எனக்கு ரொம்ப பெருமை. இன்னும் கூட அந்த பேட்டி இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. அற்புதமான ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லி என்னை பற்றி பிரத்யேகமாக பேசி அந்த படம் ஓடினதுக்கு அது ஒரு மிகப்பெரிய மூல காரணமாக தான். அதுபோல் அவர் வந்து என் மேலே வச்சுருந்த அன்பு பாசம் அதுக்கெல்லாம் கரெக்டாக நான் வந்து அதுக்கு குவாலிஃபைடான்னு தெரிலங்க. ஏன்னா என் மேலே அவ்வளோ ஒரு பிரியமானவராக அவர் இருந்தார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதரை இனிமேல் பார்க்குறதும் சினிமாவில் மட்டும் இல்லைங்க, வெளியிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அது மாதிரி ஒரு பர்சனெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. நல்ல எல்லாரையும் மதிக்கிற குணம், தான் பெரிய நடிகர்ன்ற எண்ணமே இல்லாமல் சர்வசாதாரணமாக பழகுறது, யாராவது பிரச்சனைன்னு வந்தால் ஹெல்ப் பண்ணுறது, ஐயோ நிறைய ஹெல்ப்பை வந்து சொல்லவே மாட்டார் அவர். ஸோ அவங்க அவர் கூட இருக்கவங்க தான் சொல்லுவாங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார் எல்லாருக்கும். ஆனால் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட யார் நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு டவுன் டு எர்த் ஒரு நல்ல மனிதராக இருந்து அதே போல் நீங்கள் ஃபைட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை மாதிரிலாம் ஒரு ஃபைட்டெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெக் ஒர்க் வந்து அப்படி நல்லா பண்ணுவார் அவர். அவருடைய ஃபைட்டை நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள், கையை விட ஒரு காலை நல்லா யூஸ் பண்ணுவார். நான் கேட்பேன், எப்படி சார் உங்கள் லெக் ஒர்க் வந்து அப்படின்னு. ஒரே லிவிங்ஸ்டன் நான் என்னுடைய எங்கள் நாங்கள் ஒரு ரைஸ் மில் வச்சுருந்தோம். அப்போ வந்து நான் தான் நெல்லெல்லாம் வந்து காலாலே மிதிச்சுட்டே போவேன். அது இப்போ படங்களோட நீங்கள் பார்த்துருப்பேன், தேய்ச்சிட்டே போவேன். அதில் வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக தையெலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததால் காலை நல்லா எனக்கு என்னால் ஃப்ளெக்சிபிள் ஆக்கிறதுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு எக்ஸசைஸ் தான் எனக்கு மூல காரணம் அப்படின்வார். அதே போல் சாப்பாடு, அது முதல் நான் அந்த பூந்தோட்ட காவல்காரனுங்க அந்த படத்தில் நான் ஸ்கிரிப்ட்லாம் உதவி செஞ்சேன். ஸ்கிரிப்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த படத்துலலாம் ஒரே ட்ரெஸ் தாங்க, ஒரே ட்ரெஸ் தான் அவர் போடுவார். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்கார கேரக்டர்ன்றதால எல்லாம் பாம்பேலேருந்து வர வச்சாருங்க. அது நான் ஒரு சாதாரண ஒரு ஆக்டர். ஆக்சுவலாக வந்து லிவிக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக கொடுக்கணும், ஒரு பெண்ணுக்கு பெரிய பணங்க. ஆக்சுவலாக லோக்கலாக ஒரு கோட்டு போட்டு தச்சு எடுத்து வந்தாங்க காஸ்டியூமர். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இதெல்லாம் என்னையா கோட்டு, இதெல்லாம் அவர் பெரிய பணக்காரர், இந்த மாதிரி லோக்கலாக பண்ணுறது எல்லாத்தையும் பாம்பேலேருந்து எடுத்துருவாங்கன்னு சொல்லி நான் போட்டிருக்க அவ்வளவு ட்ரெஸ்ஸும் வந்து பாம்பேலேருந்து வர வச்சு ஷூ மொத கொண்டு அதை போட்டு பார்த்து ஃபிட் ஃபிட்டாக இருக்கான்னு போட்டு பார்த்து அவரே கூட இருந்து போட்டு பார்த்து ஸ்டில் எடுக்க வச்சு என்ன அந்த அளவுக்கு வந்து என் மேலே வந்து அவ்வளோ அன்பு என்னன்னு தெரியல அவருக்கு. நான் ரொம்ப கொடுத்த விஷயம் தான் சொல்ல முடியும். அவ என் மேலே அவர் காட்டின அன்பு அதை அதெல்லாம் மறக்கவே முடியாது என்னால். அவருக்கு இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத மரணம் வரணும்னு நினச்சி கூட பார்க்கல நான் என்னால். அவர் இன்னும் எவ்வளோ காலங்கள் வா வாழ்ந்திருக்கணும், மக்களுக்கு சேவை செஞ்சுருக்கணும். காலத்துக்கு அது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதால் அவருடைய எம்ஜிஆர் பாடல் தான் ஞாபகம் வருது. இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் சொல்லிட்டு எம்ஜிஆருடைய பாடல். அவரும் எம்ஜிஆருடைய ரசிகர் தான். அதே போல் அவர் இருக்கும்போதும் புகழடைஞ்சிருந்தார், இறக்கும் போதும் புகழடைஞ்சு. இப்போ பாருங்கள், அவர் அவர் இறுதி சடங்குக்காக நான் போனேன், எல்லா ரோட்டில் ஓடி போகிறாங்க. அப்படி அந்த பக்கம் என்னால் வர முடியாது போகல. இப்போ நாளை காலை தான் நான் போக போகிறேன். எங்கே பார்த்தாலும் அழுது குரலோட ஓடுறாங்க எல்லாம் கடுப்பு பேட்ச் கூட்டிட்டு. அந்த அளவுக்கு அவர் அவர் நடிகர் அப்படின்றத விட ஒரு மனிதாபிமானம் உள்ளவர். அதான் மெயினாக அரசியல்வாதியில் ரெண்டாவது விஷயம் தாங்க. ஆனால் அவர் ஒரு மனிதாபிமானம் உள்ளவர், பண்புள்ளவர், ஏழைகளுக்கு உதவி செய்கின்றவர். ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவ்வளோ பேரும் ஓடுறாங்க. அந்த பக்கம் நகரவே போகவே முடியல. நானும் நாங்கள் அண்ணா நகரில் இருக்கிறதால நானும் இந்த பக்கம் ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்ன நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் ட்ரை பண்ணேன், பூந்தமல்லி ரோட்டில் ட்ரை பண்ணுறேன், போகவே முடியாத அளவுக்கு எல்லாம் பப்ளிக் ஓடுறாங்க. என்னமோ பூகம்பம் வந்த மாதிரி அழுதுட்டு ஓடும்போது மக்கள் மத்தியில் அவர் எவ்வளோ ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்த பிடிச்சி வச்சுருக்காருன்ட்டு இப்போ போக போக பார்த்தீங்கன்னா வெளி வெளியூர்லேருந்து தான் வேன் மேலே வேலை வந்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தலைவர்களுக்குரிய மரியாதையை மக்கள் வந்து அவருக்கு கொடு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அன்பு எல்லாரும் வச்சுருக்காங்கன்னும் போது எல்லாரும் அவர் பற்றி தெரியாதவங்களுக்கெல்லாம் இப்போ தான் தெரிய வர ஆரம்பிக்குது. இவர் மேலே இவ்வளோ ஒரு அன்பு, ஒன்லி because of அவருடைய வள்ளல் தன்மை, அவர்கிட்ட இறக்கு இருந்த இறக்க குணம், நல்ல தன்மைகள். ஏன்னா அவரை பற்றி எல்லாரும் படிச்சிருக்காங்க, அவர் படத்தை அவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ, அவரை பற்றி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அவர் மிக சிறந்த ஒரு மனிதர் என்ற மக்கள் மத்தியில் டவுன் டு ஏர்த் எல்லாம் பாமரன் மதப்பட்டு தெரிஞ்சதோடு தான் அவ்வளோ பேரும் அவருடைய இறுதி சடங்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. தீவு நாளைக்கு தீவுத்தூரில் வச்சுருக்காங்கன்னா அவ்வளோ க்ரௌடு வருது. மிகப்பெரிய ஒரு தலைவர்களுக்கு ஒரு க்ரௌடு வருதுன்னா அவர் மக்கள் மத்தியில் எல்லா இதயங்களில் அவர் எல்லா இதயங்களும் அவர் இருக்கார்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். அந்த ஆன்மாக்கு உடலுக்கு அழிவு இருக்கலாம், அந்த அந்த ஆன்மாக்கு இனிமேல் அழிவே இருக்காதுங்க. அவர் என்றைக்குமே மக்கள் மனதில் நிலைத்து நிற்பார். அவர் அன்பு, அவர் ஈகை குணம், அவர் என்றைக்குமே மக்கள் மத்தியில் அழிவே கிடையாது அவருடைய புகழுக்கு. இது நிதர்சனமான உண்மை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.